vignesh shivan ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம pradeep ranganathan வச்சு lik அப்படிங்கிற படத்தை வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தன் மனைவி நயன்தாரா மற்றும் குழந்தைகளுடன் பார்த்தீங்கன்னா கோவில் கோவிலாக சுற்ற ஆரம்பிச்சார். ஏதாவது வெளிநாட்டு பயணம் போவார், ஒரு புதுசாக வந்து பார்க்கக்கூடிய பிளேஸுக்கெல்லாம் போய் என்ஜாய் பண்ணுவார். ஸோ இப்படி தான் இருக்கும்போது நம்ம விக்னேஷ் சிவன் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணிட்டார். அவர் சம்பவத்தை பண்ணிட்டான்னு சொல்றதை விட சம்பவத்துக்கு ஆளாயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன், என்ன பிரச்சனை, என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன் வந்து நம்ம ஜானி மாஸ்டர் இருக்கார் பார்த்தீங்களா, பீஸ்டுக்கெல்லாம் வந்து ஸ்டெப் போட்டவர், ஏகப்பட்ட வெற்றி படங்களுக்கு டான்ஸின் மூலம் வந்து மிகப்பெரிய ஒரு பங்காற்றியவர். அவருடைய டான்ஸ் தான் இன்றைக்கி ட்ரெண்டாகவே மாறிடுச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஜானி மாஸ்டர் கூட இருக்கிற ஃபோட்டோவை போட்டு நம்ம விக்னேஷ் சிவன் இருக்க எல்லாரும் கடுப்பாயிட்டாங்க. எல்லாத்த விட சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் கடுப்பாகி விக்னேஷ் சிவனை கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. வேற யார், நம்ம சின்மயி அவர்கள் தான், பாடகி. ஏன் சின்மயி கோவப்பட்டாங்க அப்படின்னா, சின்மயி சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். ஏன்னா ஜானி மாஸ்டர் மேலே ஏற்கனவே பாலியல் குற்றச்சாட்டு இருக்குது. அவர் வந்து பெண்களிடம் வந்து கடுமையாக நடந்துக்கிட்டாரு. பெண் வன்கொடுமை வழக்கில் சிறைக்கெல்லாம் போயிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஜானி மாஸ்டர்கிட்ட எடுத்த ஃபோட்டோவை வந்து இன்ஸ்டாகிராமில் வைக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட இங்கீதமே இல்லையா? இந்த மாதிரியான ஆட்களை நீங்கள் ஏன் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு விக்னேஷ் சிவனை பயங்கரமாக வெளுத்து விட்டுட்டாங்க சின்மயி. இப்போது இதை பார்த்த விக்னேஷ் சிவன் உடனே அந்த ஃபோட்டோவை டெலிட் பண்ணுவாரா அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் அதை பண்ணவே கிடையாது. இப்போது இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விக்னேஷ் சிவனுக்கு இதன் மூலம் பப்ளிசிட்டி தானே அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சில பேர் வந்து ஏங்க அது உங்கள் பிரச்சனை, அது மட்டும் கிடையாது, ஜானி மாஸ்டர் முன்ன மாதிரி இருப்பார்னு யாருக்கு தெரியும், இப்போ ஜெயிலுக்கே போயிட்டு வந்துட்டாரு, திருந்திக்கலாம் இல்லையா? எல்லாத்த விட இது ப்ரொஃபஷனலாக நாங்கள் யார்கிட்ட பழகணும், யார்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட விருப்பம், அதை மற்ற யாரும் சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம விக்னேஷ் சிவன் ஃபீல் பண்ணுறதா அவருடைய ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியா சொல்கிறாங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.